எந்த சைஸ் கடையில் வாங்கினாலும் நமக்கு செட் ஆகலை அப்படின்றவங்க அளவு பிளவுஸ் மட்டும் வச்சு நம்ம முண்டா பாடி கட் பண்ண போகிறோம். அதை எப்படி கட் பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நமக்கு அளவு பிளவுஸ் மட்டும் போதும். சின்ன சின்ன விஷயத்தை நம்ம சரி செஞ்சு தைக்கலாம். இந்த கிளாத்து ரொம்ப மெலிசாக இருக்கிறதுனால நம்ம நாலு லேயராக போட்டு தைக்க கட் பண்ண போகிறோம். நம்ம லைனிங்க்கு எப்படி நாலு லேயராக போட்டு கட் பண்ணோமோ அதே மெத்தடில் இப்போ நாலு லேயராக போட்டு இதை கட் பண்ண போகிறோம். அளவு பிளவுஸ் மட்டும் போதும். நம்ம எப்போவுமே அளவு பிளவுஸ் எப்படி வச்சு மார்க் பண்ணோமோ அதே மெத்தடில் வச்சு மார்க் பண்ண போகிறோம். சின்ன சின்ன விஷயத்தை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ண போகிறோம். பேக் சைடு உயரத்தை அளந்துட்டு தையலுக்கு தேவையான அளவு விட்டுட்டு நம்ம ஃப்ரண்ட்டை மடித்து கட் பண்ணலாம் வாங்க. எப்பவும் போல் நாலாக மடிக்க போகிறோம். நாலாக மடிச்சுட்டு அளவு பிளவுஸ் வச்சு மார்க் பண்ண போகிறோம். ஷோல்டரு மூணு இன்ச்சு அளவு வைங்க, அதிகமாக வைக்காதீங்க. முதுகு பகுதி உள்ளேயும் வெளியும் வராத மாதிரி வச்சு நம்ம பின் பண்ண போகிறோம். ஷோல்டர் அளவு மார்க் பண்ணிவிட்டு ஆம்கோல் பகுதி எல்லாமே சேர்த்து நம்ம மார்க் பண்ண போகிறோம். எந்த இடம் சுருக்கம் இல்லாமல் வச்சு மார்க் பண்ணுங்கள். இது ஃப்ரண்ட் பகுதி, இது கப்டாட் பகுதி, இது ஷோல்டருக்கான அகலம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மார்க் பண்ணுறோம். ஆம்கோல் பகுதி மட்டும் கொஞ்சம் தூக்கின மாதிரி வச்சு மார்க் பண்ணுங்கள். எப்பவுமே ஃப்ரண்ட் பகுதியில் இருக்க ஆம்கோல் பகுதியை தான் நம்ம மார்க் பண்ண போகிறோம். சுருக்கம் இல்லாமல் வச்சு மார்க் பண்ணுங்கள். இப்போ மார்க் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் பகுதியும் நம்ம மார்க் பண்ண போகிறோம். அதில் என்ன அளவு இருக்கோ அதே அளவு மார்க் பண்ணுங்கள். நம்ம என்ன தான் கடையில் வாங்கினாலும் செட் ஆகலை அப்படின்னும் போது நம்ம இதை மாதிரி கட் தைச்சோன்னா ரொம்ப சரியாக இருக்கும். நீங்களும் கட் பண்ணி தைச்சி பாருங்கள். தையலுக்கு தேவையான அளவு விட்டுட்டு மீதி இருக்க பீஸ்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது என்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்கிறேன் பாருங்கள். நம்ம எப்போவுமே ஷோல்டர் அளவு மூணு இன்ச்சு வச்சுருப்போம். இவங்க ஷோல்டர் அளவு மூணு இன்ச்சு தான் வச்சுருக்காங்க.
இப்போ நம்ம இதை அதிலிருந்து ரெண்டு இன்ச்சு அளவுக்கு நம்ம மார்க் பண்ண போகிறோம். மார்க் பண்ணிவிட்டு நம்ம ஆம்கோல் பகுதியில் கிராஸாக மார்க் பண்ணுங்கள் இதே மாதிரி. இல்லை நமக்கு இன்னும் கூட மெலிசாக வேணும்னாலும் நம்ம ஒன்றரை இன்ச்சு இல்லை ஒரு இன்ச்சு அளவு கூட நம்ம மார்க் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரெண்டு இன்ச்சு அளவு மார்க் பண்ணியிருக்கேன். ஆனால் இன்னும் கூட கம்மியாக மார்க் பண்ணலாம். ஆனால் ஷோல்டர் அளவு மூணு இன்ச்சுக்கு தாண்டக்கூடாது. நம்ம எவ்வளோ வேணாலும் ஆம்கோல் பகுதியை பெருசாக்கிக்கலாம். ஆனால் ஃப்ரண்ட் பகுதியை அதே மூணு இன்ச்சு அளவே வச்சிங்கன்னா சரியாக இருக்கும். மார்க் பண்ணிவிட்டு தேவையான அளவு நம்ம கட் பண்ண போகிறோம். ஷோல்டரில் பைப்பிங் நம்ம கட் பண்ணி தைக்க போகிறோம். அதனால் மடித்து தைக்கிறதுக்கான தேவையான அளவு விட்டுட்டு நம்ம கட் பண்ணுறோம். ஆம்கோல் பகுதியிலையும் அப்படி தான் நம்ம தையலுக்கு தேவையான மடித்து தைக்க தேவையான அளவு விட்டுட்டு நம்ம கட் பண்ண போகிறோம். இங்கே கையில் ஜாயின் பண்ணல அப்படின்றதுனால தேவையான அளவு விட்டால் போதும். நாச்சி போட மறக்காதீங்க. நாச்சி போட்டிங்கன்னா எந்த இடமும் சுருக்கம் இல்லாமல் சரியாக இருக்கும், அளவும் மாறாமல் இருக்கும். எல்லா ப்ளவுஸுக்குமே நாச்சி போடுங்க. இப்போ நம்ம மார்க் பண்ணதுலேருந்து தையலுக்கு தேவையான அளவு மார்க் பண்ணிவிட்டு இப்போ உயரத்தை மார்க் பண்ணி நம்ம முதுகு பகுதியை இப்பயே மார்க் பண்ணி நம்ம கட் பண்ண போகிறோம். இது உயரத்துக்கான அளவு. இதை மார்க் பண்ணிவிட்டு நம்ம இந்த மார்க்கில் இருந்து மூணு இன்ச்சு அளவு நம்ம முதுகு அகலம் கட் பண்ண போகிறோம். இல்லை இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணாலும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம், இல்லை கம்மியாக வேணாலும் மார்க் பண்ணிக்கலாம். பகுதி அதனால் நம்ம கொஞ்சம் ரொம்ப இறக்குன மாதிரி நம்ம கட் பண்ண போகிறோம். மடிக்க தேவையான அளவு விட்டுட்டு நம்ம கட் பண்ணலாம். நான் கட் பண்ண பீஸு பார்த்தீங்கன்னா ரேஷன் புடவை. இதை நாலு லேயராக போட்டு தைச்சிங்கன்னா சரியாக இருக்கும். இது ரொம்ப மெலிசாக இருக்கிறதுனால நான் நாலு லேயராக போட்டிருக்கேன். நம்ம தலைக்காணி உரை தைச்சிருப்போம், இல்லை பாவாடை தைச்சி கொடுத்துருப்போம். இதை மாதிரி கட் பண்ணி தைச்சி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச சொல்லியிருக்கேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள்.